அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மகாலயபட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான மிக முக்கியமான காலமாகும். இந்த 15 நாட்களும் பித்ருக்கள் நம்முடைய வீட்டிற்கு வந்து நம்முடன் இருந்து நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தையும் பார்ப்பதாக ஐதீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த சமயத்தில் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமான பூஜைகளையும் வழிபாடுகளையும் நாம தினம்தோறும் செய்யணும். 8/9/2025 முதல் 21/9/2025 வரைக்கும் இந்த மகாலயபட்ச நாட்கள். இந்த மகாலயபட்ச நாட்கள்ல செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் செய்வது. இது ரெண்டை தான் தினம்தோறும் நாம செஞ்சிட்டு இருக்கணும். இந்த நாட்கள்ல இந்த பொருட்களெல்லாம் மறந்து வாங்கவே கூடாது. அதுல முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பர பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள், நகைகள், ஆடைகள், இதை மாதிரி விஷயங்களை வாங்கக்கூடாது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலீடுகள் எதுலையும் செய்யக்கூடாது. புதிதாக சொத்துக்கள் வாங்குறோம் அப்படின்னா பேசி கூட வச்சுக்கோங்க. இந்த மகாலயபட்சம் முடிந்த பிறகு வாங்குங்க. இந்த மகாலயபட்ச நாட்கள்ல வாங்கக்கூடாது. அது மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்கள் வீட்டில் பழுதடைந்தது அப்படின்னா அதை ரிப்பேர் பார்த்து கூட இந்த 15 நாள் வந்து நீங்கள் அதை வீட்டில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. புதிதாக தற்சமயம் வாங்கக்கூடாது. இந்த 15 நாட்களுக்கு பிறகு தான் வாங்க வேண்டும். அதே போல் பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கவே கூடாது. பிளாஸ்டிக்காலான நாற்காலி அல்லது பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் வாங்கவே கூடாது. தினந்தோறும் காகத்துக்கு உணவளிப்பது, பசுவிற்கு உணவளிப்பது, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது, முன்னோர் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், முன்னோர் சாபம் நீங்கும், கர்ம வினை தீரும். இந்த நாட்களில் செய்யக்கூடிய எளிமையான நிறைய வழிபாட்டு முறைகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்கு. இப்போ நான் சொன்ன பொருட்களை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வீட்டில் அது எதிர்மறை ஆற்றலை உண்டு பண்ணும். அதனால் முடிந்த அளவு தவிர்த்துடுங்க. நான் சொன்ன தகவல் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர் சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.